ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிள்ளைங்க பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்களா? இந்த மெத்தடில் நீங்கள் cook பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பீட்ரூட் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு நல்லா பொரிய விடுங்க. மூணு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன், நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்குங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டாக கீரி போட்டிருக்கேன். அதை நல்லா போட்டு வதக்குங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. வதங்கி வரட்டும். நெக்ஸ்ட்டு வதங்கினது வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு கொத்து கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் மூடி கொப்பரை தேங்காய் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் மூடி கொப்பரை தேங்காய் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணுறேன். சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா வதக்குங்க. கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நார்மல் தேங்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ நான் கொப்பரை தேங்காய் இருக்கிறதுனால கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். நீங்கள் இதை ஒரு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கால் கப்பு உடச்சக்கடலை எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன கப்பில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு. முந்திரி ஒரு பதினஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க. போட்டு கொர நல்லா நைஸாக கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்தோம்ல எல்லா ஐட்டமும், அதே கடாயில் நம்ம துருவி வச்சுருக்க ரெண்டு பீட்ரூட் போட்டிருக்கேன். ஒரு நூறு கிராம் இருக்கும். ரெண்டு பீட்ரூட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த துருவின பீட்ரூட்டை போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. ஆயில் விடாமல் சிம்மில் வச்சு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் போயிடும். ஸோ அதனால் சிம்மில் ஊ சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு பாதி இது வதங்கினதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா பீட்ரூட்டில் சால்ட் அவ்வளோவா எடுக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் கரம் மசாலா கரம் மசாலா தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கி வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆற விடுங்க. ரெண்டுத்தையும் நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அந்த தேங்காயெல்லாம் போட்டு வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் பீட்ரூட்டையும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம தனியாக கொர கொரன்னு அரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி கொர கொரன்னு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ பீட்ரூட்டை கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்க பீட்ரூட்டை போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த தேங்காய் அதெல்லாம் போட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்படுச்சுன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன், ஏற்கனவே நம்ம ஒரு தடவை ஆட் பண்ணதுனால. ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சால்ட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, உடச்ச கடலையும் முந்திரியும் பவுடராக நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. மாவு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுட்டு ஆயிலில் வந்து சிம்மாக சிம்மில் வச்சு நான் இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு ஆயிலில் ஆயில் காஞ்சதும் சிம்மில் பொரித்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் பொரித்து எடுத்திங்கன்னா தீஞ்சிரும், வெளியெல்லாம் ரொம்ப ப்ரௌன் ஆயிரும். ஸோ உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் சிம்மில் வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். டேஸ்டான healthy யான பீட்ரூட் கோலா உருண்டை ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.